வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய நான்காவது அத்தியாயமான அந்நிசா என்கின்ற அத்தியாயத்தினுடைய நான்காவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களை பற்றியும் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். இந்த ஒரே ஒரு வசனத்தின் மூலமாக இஸ்லாத்தின் மீது வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டிற்கே முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். காலகாலமாக இஸ்லாத்தின் மீது வைக்கக்கூடிய ஒரு பொய்யான குற்றச்சாட்டு என்னன்னா, இஸ்லாமிய மார்க்கம் பெண்ணடிமைத்துவத்தை போதிக்கிறது, பெண்களுக்கு அவர்களினுடைய உரிமையை வழங்குவது கிடையாது, பெண்களினுடைய உணர்வுகளை மதிப்பது கிடையாது, பெண்களை அடிமையாகவே வைத்திருப்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்று ஏராளமான மக்களால் இஸ்லாத்தின் மீது இந்த குற்றச்சாட்டு சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் இந்த ஒரே ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டால் போதும், எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு உரிமையை வழங்கி அவர்களினுடைய உணர்வுகளை மதிக்கிறது என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். இறைவன் கட்டளையிடுகிறான், ஆண்களுக்கான ஒரு கட்டளை இடுகிறான். ஆத்துன் நிசா சதக்கா தேகின்ன நெஹலா, ஆண்களே நீங்கள் மனப்பூர்வமாக மனக்குடையை கொடுத்து பெண்களை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்கும் பொழுது கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? பெண் வீட்டாரிடத்திலிருந்து நீங்கள் எதையும் வாங்கி கொண்டு திருமணம் முடிக்க கூடாது, வரதட்சணை பெற்றுக்கிட்டு திருமணம் முடிக்க கூடாது. நீங்கள் தான் பெண்களுக்கு மனக்கொடையை கொடுத்து அவர்களை பொறுப்பாளிகளாக, அவர்களை உங்களினுடைய வாழ்க்கை துணையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். மனப்பூர்வமாக இதை நீங்கள் செய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார்கள். உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க, இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு பெண்களுக்கு உரிமையை வழங்குகிறது. அதே நேரத்துல கடந்த காலத்திற்கு முன்பாக நம்முடைய இடங்களில் எந்த அளவுக்கு பெண்களுக்கு உரிமை வழங்கப்பட்டதுன்னு யோசிச்சு பாருங்க. என்னெல்லாம் சொல்லப்படும்னா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லி, எப்பயுமே ஒரே ஒருத்தருக்கு ஒருத்தி தான் என்று சொல்லி கட்டாயப்படுத்தி நிர்பந்தத்துல வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் இஸ்லாம் என்ன சொல்கிறது? உங்களினுடைய திருமண வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்கலையா, உங்களினுடைய கணவனோடு வாழ பிடிக்கலையா, குலா கொடுத்துட்டு போயிருங்க. காரணமே சொல்ல வேணாம், எதனால உங்களுக்கு பிடிக்கல, எதனால நீங்க பிரிறீங்க, காரணம் யாருக்குமே தேவை கிடையாது. உங்களுக்கு வாழ்வதற்கு பிடிக்கலன்னா குலா கொடுத்துட்டு நீங்க போயிருங்க, மறுமணம் சென்று வாழ்ந்துக்கோங்க என்கின்ற உரிமையை கொடுத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதே நேரத்துல என்ன எந்த அளவுக்கு நம்முடைய இடங்கள்ல இருந்துச்சுன்னா, ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், உங்களினுடைய கணவன்மார்கள் மரணிச்சிட்டாங்கன்னா நீங்களும் உங்களினுடைய கணவனோடு சேர்த்து உடன்கட்டை ஏற வேண்டும் என்று கணவனை எரிக்கும் பொழுது மனைவியையும் உயிரோடு சேர்த்து வைத்து எரித்தார்கள். இது இங்கிருந்த பழக்க வழக்கங்கள். அதே நேரத்துல இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கோங்க, உங்களினுடைய கணவன் மரணிச்சிட்டாங்களா, தாராளமாக நீங்கள் உங்களினுடைய இத்தா காலம் முடிந்ததற்கு பின்பாக மறுமணம் செய்து கொள்ளலாம்.
இன்றைக்குத்தான் மறுமணம் செய்வது இங்கு இருக்கக்கூடிய கலாச்சாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் இஸ்லாம் 1400 வருடங்களுக்கு முன்பாகவே கொடுத்துருச்சு. பெண்களை மனிதர்களோடு சேர்ப்பதா இல்லையா, பெண்களுக்கு உரிமை வழங்குவதா இல்லையா என்று தெரியாத காலத்திலே பெண்களுக்கு நீங்கள் நிச்சயமாக சொத்தில் பங்கு கொடுக்க வேண்டும். ஒரே ஒரு பெண்மணி மட்டும் உங்களுக்கு வாரிசா இருந்தா பாதி சொத்து அவர்களுக்குத்தான் என்று சொல்லியது இஸ்லாமிய மார்க்கம். நீங்கள் திருமணம் முடிக்கும் போது இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலை எடுத்துக்கிட்டோம்னாலும் ஒரு சில மாற்று மதத்தவர்கள்ட்ட போயிட்டு நாங்க திருமணம் முடிக்கும் போது நாங்க எதையுமே வரதட்சணையை வாங்கக்கூடாது, நாங்க தான் மகரை கொடுத்து திருமணம் முடிக்கணும்னு சொன்னா மாற்று மதத்தவர்களே ஆச்சரியப்படுறாங்க. பெண் வீட்டாட்ட இருந்து எதுவுமே வாங்க மாட்டீங்களா, வரதட்சணை வாங்க மாட்டீங்களா, நீங்க கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு வருவீங்களா, புது விதமான கலாச்சாரமாக இருக்கிறது என்று மாற்று மதத்தவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். இந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கான உரிமைகளை வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனா இங்க என்ன கேள்வினா, இந்த வசனத்தை எத்தனை இஸ்லாமியர்கள் ஞாபகம் வைத்திருக்கிறோம்? ஆண்கள் தான் மகரை கொடுத்து திருமணம் முடித்து வரணும், வரதட்சணை வாங்கக்கூடாது என்கின்ற இந்த சட்டம் பல இஸ்லாமியர்களால் கைவிடப்பட்டு விட்டது. எந்த அளவிற்குனா பகிரங்கமாக வரதட்சணையை கேட்டு பெற்றுக் கொள்பவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில கூட்டம் எப்படி தெரியுமா, அல்லாஹ் சொன்ன கட்டளைக்காக மகரை மட்டும் வாங்கிக்குவாங்க. மகர் நாங்க போடுறோம், ஒரு 2 கிராம் மகர் போடுறோம் தங்கத்துல, ஆனா எங்களுக்கு நீங்க செய்யும் போது 50 பவுன் நீங்க உங்க பொண்ணுக்கு போட்டு அனுப்புங்க, ஒரு கார் கொடுங்க, ஒரு பைக்கு கொடுங்க, ஒரு கட்டில் கொடுங்க, ஒரு சோஃபா கொடுங்க, ஒரு பீரோ கொடுங்க. ஏதோ ஒரு அல்லாஹ் சொல்லிட்டான் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக 2 கிராம போட்டு இதுதான் மகர்னு சொல்லிடுறது. ஆனா வாங்கும் போது வரதட்சணை நல்ல மடா மடாவா வாங்க வேண்டியது. இப்படி ஏராளமான இஸ்லாமியர்களினுடைய நிலைமை இன்றும் இருந்து வருகிறது. இந்த வசனம் அதை பற்றி பேசவே இல்லை. திருமணத்திற்குன ஒரே ஒரு வழிமுறை மகர் கொடுப்பது மாத்திரம்தான், வரதட்சணை வாங்கவே கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இந்த ஒரு அடிப்படையை தெரிந்து, இந்த ஒரு அடிப்படை என்பதே பெண்களுக்கான உரிமையையும் அவர்களினுடைய உடமையையும் பாதுகாத்து அவர்களினுடைய உணர்வை புரிவதற்கான இறைவன் கொடுத்த ஒரு வசனம் என்பதை எல்லாம் நாம் தெரிந்து கொண்டு, இஸ்லாமிய மார்க்கம் என்பது பெண்ணடிமைத்துவத்தை ஒருபோதும் போதிக்கவில்லை. மாறாக பெண்களுக்கு அதிகம் அதிகமான உரிமைகளை வழங்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான் என்பது இது போன்ற ஏராளமான சட்டங்களின் வாயிலாக இறைவன் நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறான். இதை நாமும் தெரிந்து பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்லக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.